Hi friends, welcome to my channel. சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பூண்டு வச்சு இன்றைக்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பூண்டில் வந்து நிறைய சத்து இருக்குங்க. இது வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் சரி, எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்குமே சரி, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும், பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த poondu chutney சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. வாங்க இதை எப்படி செய்யலன்னு பார்க்கலாம். வந்து 100 கிராம் அளவு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து தோல் உரிக்க வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். நான் நிறைய குவான்டிட்டி செய்கிறதுனால தோல் உரிக்காமல் போட்டிருக்கேன். தோல் உரிக்காமல் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, தாராளமாக தோல் உரிக்காமல் போடலாம். இது வந்து நான் 100 கிராம் அளவு பூண்டு எடுத்து நடுவில் இருக்கிற காம்பு மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு தோலோடு அப்படியே போட்டிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நான் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு 60% அளவு அரைச்சிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் ஃபுல்லாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக திப்பி திப்பியாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம புளியும் சேர்த்து அரைப்போம். புளியை முதலையே போட்டு அரைச்சிங்கன்னா வந்து அரைப்படாது, இடையில இடையில அப்படியே முழுசு முழுசாக நிற்கும். அதனால் ஃபஸ்ட்டு இதை முக்கால்வாசி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா புளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு கால் எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது ஒரு 90% அரைச்சா போதுங்க. இப்போ கடாயில் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு இது கூட 2 ஸ்பூன் உளுந்த பருப்பு எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த உளுந்தம் பருப்பு தாங்க இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே. பூண்டுக்கு அடுத்தபடியாக உளுந்தம் பருப்பு தான் மெயின் இன்க்ரீடியண்ட். அதனால் இதை வறுத்தெடுத்துக்கிறோம். நம்ம இதை வந்து கருகாமல் வறுத்தெடுத்துக்கணும். எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உளுந்து வந்து நல்லா வறுபட்டு வரும். சட்னியில் சேர்க்குற பூண்டுமே சரி, உளுந்த பருப்புமே சரி, கால்சியம் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுங்க. இதை அடிக்கடி செய்து சாப்பிட்டோம்னா லேடிஸ்க்கெலாம் அவ்வளவு நல்லது. பாருங்கள், இப்போ உளுந்து வந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட்டிங்கன்னா சட்னி வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தோன்னா கோலமாவு மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கடுத்து முக்கியமான இன்னொரு பொருள் வந்து நல்லெண்ணெய்ங்க. இந்த சட்னி செய்கிறது வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ரீஃபண்ட் ஆயில் முடிஞ்ச வரைக்குமே அவாய்ட் பண்ணிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது கூட 2 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம காரம் வர சேர்த்துருக்கோம், அதனால் காஞ்ச மிளகாவை கிள்ளியே போட்டுக்கோங்க.
இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுந்த பருப்பு பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது எண்ணெய் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இல்லாதபடி பார்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும்போது நீங்கள் உளுந்த பருப்பு பொடியை போட்டிங்கன்னா பொடி வந்து தீஞ்சு போயிடும், அது நல்லா இருக்காது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இதை வறுக்க வறுக்க கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இது கலருங்க. பாருங்கள், இப்போ உளுந்த பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, கருகாமலும் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா பொடி வந்து நீங்கள் போட்ட உடனே தீஞ்சு போயிருங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். பூண்டு விழுதை சேர்க்கும்போது லைட்டாக பொறு பொறுன்னு வெடிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து அந்த உளுந்த பருப்பு பொடியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிருக்கேன், அதனால் இது அந்தளவுக்கு ரொம்ப கெட்டியாக வராது. இருந்தாலும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த பூண்டு விழுதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் கொஞ்சமாக கலரிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, இது ஆரம்பத்துலேருந்து நீங்கள் செய்யும் போதே லோ ஃப்ளேமில் வச்சு கிளறுனீங்கன்னா தான் சட்னி வந்து தீயாமல் வரும். இது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கிளறுங்க. இது கிளற கிளற எண்ணெய் வந்து லைட்டாக மேலே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கிளறுங்க. இந்த டைமில் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி உப்பும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இந்த சட்னி வந்து 2 நாள் ஆனாலும் கெடாது. வெளியில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க அந்த சட்னி. வெளியில் வச்சு சாப்பிட்றதுக்கு 2 நாளைக்கு தாராளமாக வரும். நம்ம ட்ராவல் போகும்போதும் இந்த மாதிரி பூண்டு சட்னி செய்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹெல்த்தியான சட்னியும் கூட. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா தெளிஞ்சதுக்கப்புறமா நம்ம நல்லா கிளறி விட்டுட்டோம். இந்த டைம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இது கூட மேலே ஒரு ஸ்பூன் அளவு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிருங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டான ஒரு பூண்டு சட்னி, அதுவும் ஹெல்த்தியான ஒரு பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். லேடிஸ் கண்டிப்பாக வாரத்துக்கு 2 முறை இந்த சட்னியை செய்து சாப்பிடுங்க. ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த சட்னி எப்படி இருக்குன்னு செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.